அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இன்று சோர்வுக்கான தேவனின் பதிலை குறித்து நாம் பேசப்போகிறோம். எத்தனை பேர் சோர்வை உணர்கிறீர்கள்? <laughs> எனக்கு தெரியவில்லை. நீங்கள் எவ்வளவு நாள் இதை செய்து கொண்டிருப்பது போல் இருக்கின்றீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. சோர்வு என்றால் என்ன தெரியுமா? பலத்தில், உறுதிப்பாட்டில் வீரியம் இன்றி புத்துணர்ச்சி இல்லாமல் போவதாகும். உங்கள் பொறுமை இழக்கக்கூடும், சகிப்புத்தன்மை இழக்கக்கூடும், அதிகமாக எதிலும் மகிழ்ச்சி இருக்காது. <laughs> இப்போது உதவி கேட்பது எப்படி என்று தெரியாமல் சில வேளைகளில் சோர்ந்து போவீர்கள். இதை இன்று நான் இங்கு பேசப்போகிறேன். ஆனால் பேச வேண்டிய வேறு அநேக காரியங்களும் எனக்கு உண்டு. என்னுடைய முதல் விஷயமாக இச்செய்தியில் இது இருந்தாலும் இதற்கு நான் அதிக நேரம் எடுக்க மாட்டேன். மிக ஞானமான காரியத்திற்கு சரியாக உதவி கேட்கும் போது தவிர வேறு எதற்கும் தேவன் முன் உதவியற்று நிற்கும்போது உண்மையில் நிராதரவில் வல்லமை கிடைக்கின்றது. நீங்கள் செய்யும் எல்லா காரியங்களிலும் தேவனின் உதவியை நாட வேண்டும். சொந்தமாக செய்ய ஒருபோதும் நினைக்கக்கூடாது. காரணம், அவரை அன்றி உங்களால் எதையும் செய்ய முடியாது. மனுஷர்களிடமிருந்து உதவி தேவையானால் சரியான நபரை அனுப்பி தேவன் உதவ கேட்க வேண்டும். ஆனால் எப்போதும் யாரிடமும் உதவியை கேட்கும் போது பெருமை கூடாது. ஜனங்கள் தங்கள் தேவைகளை சந்திக்கும்படி மோசேயிடம் ஓடி வரும்போது மோசே அவர்களின் தேவைகளை சந்திக்கிறவனாயிருந்தான். அவனின் மாமனார், நீ செய்யும் இக்காரியம் சரியல்ல, நீ இதில் சோர்ந்து போவாய் என்றார். மேலும் சுவாரஸ்யமாக அவர் ஜனங்களையும் சோர்ந்து போக செய்ய போகிறாய் என்றார். அவர் எப்படி ஜனங்களை சோர்ந்து போக வைக்க முடியும்? இவர்தான் அனைத்தையும் செய்கிறவராக இருந்தார். ஜனங்கள் ஒன்றும் செய்யவில்லை. நம்ம எல்லோருக்கும் வரங்கள் உண்டு, நாம் கொடுக்க வேண்டும். சில வேளைகளில் தலைவரே எல்லாவற்றையும் தானாக நின்று செய்ய முயற்சிப்பார். ஜனங்கள் தலைவர்களை மிகவும் வெறுப்படைய செய்கிறார்கள். காரணம், அவர்களுக்கும் உதவ ஆசையும் வரங்களும் இருக்கிறது. ஆனால் தலைவர்களுக்கு எப்படி மற்றவர்களிடமிருந்து உதவியை பெறுவது என்று தெரிவதில்லை. பெற்றோர்களாகிய நாம் நம் பிள்ளைகளிடம் உதவியை கேட்க வேண்டும். நீங்கள் செய்கிறபடி ஒருவேளை அவர்கள் சரியாக செய்யாமல் இருக்கலாம். ஆனால் எந்நேரமும் அவர்கள் உதவி செய்வதில்லை என்று சோர்ந்து போவதை விட சரியாக செய்ய தெரியவில்லையானாலும் செய்ய கற்றுக்கொள்ளட்டும். எத்தனை பேருக்கு உதவி கேட்க நன்றாக தெரியாது?
கடவுளே, இந்த கூட்டத்தில் 85% பேர் இருக்கிறீர்கள். ஒருவேளை அந்த விஷயத்தை தவறுதலாக தவிர்த்திருக்கலாம், எனக்கு தெரியவில்லை. ஆனால் எனக்கு என்ன தேவை என்று உண்மையில் நான் சொல்லியிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். கேட்கத் தொடங்குகின்றேன். நீங்கள் உதவ முடியுமா? தேவன் உதவ கேளுங்கள். ஜனங்கள் உதவ கேளுங்கள். எனக்கு தெரியும், சில பெண்களின் ஆசை அவர்களின் கணவர்கள் சீக்கிரம் எழுந்து வீட்டுக்கு உதவ விரும்புவார்கள். ஆமாம், அநேகமாக அதை அவர்கள் புரிந்து கொள்வது இல்லை. மனைவிகள் செய்வதும் அவர்களுக்கு புரிவதில்லை. அவர்கள் படுகிற கஷ்டம் புரிவதில்லை. அதனால் அவர்கள் சோர்ந்து போவதும் புரிவதில்லை. எந்நேரமும் போக்குவரத்தில் மாட்டி கஷ்டப்படுவது போல சோர்ந்து போகின்றார்கள். சில ஆண்கள் சீக்கிரமே எழுந்து தாங்களே உதவ முன் வருவார்கள். அதற்கு அநேக திட்டுகளும் விழும். நீங்கள் ஏதாவது கேட்டால் அவர்களே எழுந்து முன் வருவார்கள். சிலர் ஆசையோடு செய்வார்கள், சிலர் திட்டிக்கொண்டே செய்வார்கள். நான் என்றும் சொல்வேன், தேவன் மகிழ்ச்சியோடு கொடுப்பவர்களை நேசிக்கிறார், ஆனால் குறை பேசுகிறவர்களையும் நேசிக்கிறார். எனவே <laughs> குறை பேசி யாராவது உதவினால் நீங்கள் முடிந்தால் உதவி செய் அல்லது வேண்டாம், இரண்டில் ஒன்று என்று சொல்லுங்கள். எனவே இப்படித்தான் உதவியை கேட்க தொடங்குங்கள். இப்போது என்னோடு கூட ஏசாயா 40:28 திருப்ப விரும்புகிறேன். நாம் பார்க்க போவது நமக்கு மிகவும் பரிச்சயமான வசனம் என்பது தெரியும். எனவே இங்கிருந்து தொடங்காமல் இச்செய்தியை பகிர்ந்து கொள்ள முடியாது. காரணம், உண்மையில் நாம் அனைவரும் சோர்ந்து போகிறவர்கள். சோர்ந்து போகாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. உங்கள் வாழ்க்கையில் மற்றவர்களின் வாழ்க்கையை வாழ முடியாது. அது உங்களை சோர்வுபடுத்தும். அது எந்த நன்மையும் தராது. என் வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தால் சோர்ந்து போவீர்கள். மற்றவர்களுக்கும் அப்படித்தான் சோர்வுபடுத்தும். அது நம்மை சோர்வுக்குள்ளாக்குவதால் உண்மையான வாழ்வு அது அல்ல. இப்படித்தான் வாழ்கின்றோம். மீண்டும் சொல்கிறேன், உங்களை சோர்வுபடுத்தும் அந்த வாழ்க்கை உங்களுடையது அல்ல. இப்படித்தான் வாழ்க்கையை சந்திக்கிறீர்கள். இப்படி வாழ்வை கையாளும் விதமும் உங்கள் மனப்போக்கும் கவலையை உண்டு பண்ணும். என்னை சுற்றியுள்ள காரியங்கள் மாற ஜெபித்தேன். பாரத்தோடு அநேக ஆண்டுகள் ஜெபித்தேன். கடைசியாக எனக்கு ஒரு வெளிப்பாடு கிடைத்தது. உலகத்தில் அவர்கள் செய்யும் காரியங்களை பார்த்தால் அது மோசமாகத்தான் இருந்தது. அவர்கள் மாறுவார்கள் என்று நினைக்க முடியாது. எனவே தேவன் என்னுடைய அணுகுமுறையை மாற்ற வேண்டும் என்று சொன்னார். இதை நாம் அனைவரும் செய்ய முடியும். நீங்கள் உலகத்தை ஒருவேளை மாற்ற முடியாதிருக்கலாம். உங்கள் பிள்ளைகளையோ திருமணம் செய்த நபரையோ மாற்ற முடியாமல் போகலாம். ஒருவேளை உங்கள் சுற்றத்தாரை மாற்ற முடியாமல் போகலாம். பொருளாதாரங்களை மாற்ற முடியாமல் போகலாம். ஆனால் உங்கள் அணுகுமுறையை மாற்ற முடியும். அதற்கு முழு அதிகாரம் உங்களுக்கு இருக்கின்றது. எனக்கு மோசமான அணுகுமுறை இல்லை என்று சொன்னால் யாரும் என்னை மோசமான அணுகுமுறையில் நடத்த முடியாது. கவன ஈர்ப்பு முகாம்களில் வாழ்ந்த ஆண்களில் ஒருவர் படுகொலை குறித்து ஒரு அறிக்கை வெளியிட்டார். அவர் மோசமாக தவறாக நடத்தப்பட்டவர். அவர் சொன்னார், அதாவது என் அணுகுமுறைகளை யாரும் அடக்கி ஆள நான் விட மாட்டேன். நான் நல்ல அணுகுமுறையில் இருப்பதால் அந்த அணுகுமுறைகளை என்னிடத்திலிருந்து யாரும் எடுத்து போட முடியாது என்றார். நம் அணுகுமுறைகளை எதிரிக்கு விட்டு கொடுக்கக்கூடாது. இதன் மூலம் பிசாசுதான் கிரியை செய்வான், தேவன் அல்ல. ஆமென். ஆகவே ஏசாயா 40 வசனம் 28 தொடக்கம், பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அனாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. இதை நீ அறியாயோ? இதை நீ கேட்டதில்லையோ? ஆகவே இளைப்படையாத ஒரே ஒரு நபர் உண்டு, அவர்தான் தேவன். அவரை புரிந்து கொள்வது முடியாத ஒன்று. தேவனை புரிந்து கொள்வதில் அளவும் இல்லை. உங்கள் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு காரியத்தையும் புரிந்து கொள்வதனால் எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஏன் இவைகளெல்லாம் நடக்கிறது என்று அறிந்து கொள்வதால் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏனென்றால் தேவன் எல்லாவற்றையும் கடந்த பெரியவர். இனி உங்களை அநேக இழப்புகளில் காத்துக்கொள்ள முடியும். தலைவலி, வயிற்று வலிகள், அநேக சோர்வுகள், சோகங்கள், குழப்பங்கள், இவைகளை கண்டு பயப்படுவதை விட்டு குழந்தை போல் என்னால் இதை புரிந்து கொள்ள முடியவில்லை, ஆனால் ஒன்றை நான் அறிவேன், அது தேவனை நம்பி இருப்பது. தேவன் என்ன செய்வார் என்பது தெரியாது, எப்போது செய்வார் என்பதும் எனக்கு தெரியாது. ஆனால் நான் நிச்சயித்திருக்கின்றேன், தேவன் நிச்சயம் செய்வார். ஆமென். இப்படிப்பட்ட சிந்தனையில் வேரூன்றி ஆணித்தரமாக இருக்க வேண்டும். இதற்கு மேல் சத்தமாக உங்கள் வாயினால் அறிக்கையிட்டு ஒத்திகை செய்ய வேண்டும். இதை உங்கள் மனதில் தியானம் செய்து சிந்திப்பது நல்லது. ஆனால் இது மேலும் உங்களுக்கு அதிக வல்லமையை சேர்க்கும். எனவே சிந்தியுங்கள். சோர்ந்து போகாதவர் தேவன் மட்டுமே. நான் சோர்ந்து போவேன், நீங்கள் சோர்ந்து போவீர்கள். தாவீது சோர்ந்து போவான், யோபு சோர்ந்து போவான், மோசே சோர்ந்து போவான். சோர்ந்து போகாதவர் தேவன் மட்டுமே. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலனை கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர், அதை அபரிமிதமாக பெருக செய்வார். எனவே இந்த சத்தம் சோர்ந்து போகிறவர்கள் தேவனிடமிருந்து உதவியை பெற்றுக்கொள்வது போல இருக்கிறது. இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். ஒரு விதத்தில் இது எனக்கு சுவாரஸ்யமாக இருந்தது. இதற்கும் மேலாக செல்ல நான் விரும்பவில்லை. ஆனால் என் வாழ்வில் வருடங்கள் கூடினாலும் என்னுடைய அநேக மனநிலைகள் வயதாகி போகிறதை கண்டேன். உங்கள் வாழ்வில் கூடும் வருடங்களுக்கு உங்களால் உதவ முடியாது. ஆனால் நீங்கள் வயதாகுவதாக நினைத்து கேளிக்கைகளை எல்லாம் நிறுத்தி எந்நேரமும் மோசமான சிந்தனையிலேயே இருக்க வேண்டாம். உண்மையில் சிலர் எனக்காக உழைக்கிறவர்கள் ஆமேன் என்று சொல்கிறார்கள். நானும் தேவும் மிக எளிதாக எங்களுக்காக உழைத்தவர்களை தள்ளிவிட்டோம். எங்களை விட அவர்கள் 30 வயது சிறியவர்கள். மேலும் சில வேளைகளில் எப்படி நம் வாழ்வு பலப்படுகிறது என்று அறியாமல் இருக்கிறோம். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் தேவனிடத்தில் ஓடும் போதெல்லாம் பரிசுத்த ஆவியால் நாம் புத்துணர்வுடன் புதுப்பிக்கப்பட்டு அனல் ஊட்டப்படுகிறோம் என்று அறியாமல் எந்த ஒரு வல்லமையான காரியத்தையும் தைரியமாக செய்ய முடியாது என்று உண்மையில் நான் விசுவாசிக்கின்றேன். நாம் சொந்தமாக செய்யும் காரியமும் பொழிவில்லாமல் போகும். தேவனை தேட நேரம் இல்லை என்று நினைத்தால், தேவனை ஆராதிக்க கொஞ்சம் கூட நேரம் இல்லை என்றால், ஒவ்வொரு நாளையும் தேவனோடு செலவிடவில்லை ஆனால் எல்லாம் இழந்து போவீர்கள். அவரோடு செலவிடுவீர்களே ஆனால் அதற்கு ஈடாக எல்லா நேரத்திலும் தப்புவீர்கள். ஆக்கப்பூர்வமான யோசனையினால் 40 மணி நேர வேலையை கூட காப்பாற்ற முடியும். அதுபோலத்தான் நீங்கள் எவ்வளவு சிறியவர்கள் என்பது விஷயமில்லை, நீங்கள் இளைப்படைவீர்கள். தேர்ந்தெடுக்கப்பட்ட இளைஞர்கள் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள். ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள், இதை நேசிக்கிறேன், <laughs> எதிர்பார்ப்பவர்கள், எதிர்பார்த்து அவருக்குள் நம்பிக்கையாக கவனியுங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஏதோ அறைக்குள் போய் அமர்ந்து இதை செய்வதல்ல. உங்கள் பொறுப்புகளை எல்லாம் அவரில் வைத்து காத்திருந்து, ஆமாம் தேவன் எல்லாம் பார்த்துக் கொள்வார் என்று சொல்வதும் அர்த்தமல்ல. இல்லை, நீங்கள் உங்கள் பொறுப்புகளை கவனித்து செய்ய வேண்டும். நெருக்கடி எது வந்தாலும் செய்யுங்கள். அதன் பின் உங்களால் முடிகிறதை செய்ய ஓடாதீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யுங்கள், ஆனால் அதன் பின் செய்ய முடியாததை தேவனிடம் ஒப்புக் கொடுங்கள். எனவே அநேகர் தங்கள் பொறுப்புகளை கவனித்துக் கொள்கிறார்கள், ஆனால் செய்ய வேண்டியதை அவர்கள் செய்யாமல் எந்நேரமும் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நம்மால் முடிந்ததை செய்ய வேண்டும், அதன் பின் நம்மால் கூடாததை அவர் செய்து முடிப்பார். நான் சொல்வது புரிகிறதா? உங்களுக்கு வேலை வேண்டுமானால் அநேகமாக அதுவே தானாக வந்து கதவை தட்டாது. நீங்கள் தான் வெளியில் போய் வேலையை தேட வேண்டும். நீங்கள் சொல்லலாம், ஆமாம், இந்த வாரத்தில் 3 நாட்கள் நான் வேலை தேடினேன், மீண்டும் போய் வேலை தேடினேன். அப்போது தேவனிடம் சொல்லுங்கள், என்னால் முடிந்ததை நான் செய்யப் போகிறேன், நான் தேடப் போகிறேன், ஆனால் யாரையும் எனக்கு துணையாக வைத்துக் கொள்ள மாட்டேன், எனக்கு நல்லது நடக்க இப்படி செய்ய மாட்டேன், ஆனால் அதை நீர் மட்டுமே செய்து முடிக்க முடியும். மீண்டும் நான் சொல்கிறேன், உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்யும் போது முடியாததை அவர் செய்து முடிப்பார்.
ஆமென். இந்த வாரம் ஒருவர் சொன்னதை கேட்டேன். அது ஒரு நல்ல அறிக்கை என்று நினைக்கிறேன். அற்புதங்கள் குவளைகளில் வரும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. நான் வெளியே போய் வேலை தேடுவேன். என் வீட்டை நான் சுத்தம் செய்வேன். என் காரை நான் கழுவுவேன். <laughs> உங்களால் முடிந்ததையெல்லாம் செய்யுங்கள். அதன் பிறகு வாழ்வில் அநேக அற்புதங்களை நீங்களே காண்பீர்கள். கர்த்தருக்கு காத்திருப்பவர்கள் புதுபலன் அடைவார்கள். ஒன்றும் செய்யாமல் ஒரு இடத்தில் அமர்ந்து தேவனுக்கு காத்திருப்பதல்ல, ஆவிக்குரியவைகளில் சுறுசுறுப்பாக இருப்பது. தேவனை நோக்கி தேவனுக்காக காத்திருப்பது என்பது தேவனுக்காக ஏங்கி நின்று தேவன் எந்த நேரத்திலும் செய்வார் என்று விசுவாசத்தில் காத்திருப்பதாகும். எந்த வேளையிலும் தேவன் சில வேளைகளில் திடீரென்று அசைவாடுவார். நீங்கள் ஒருவேளை அநேக அநேக காலங்கள் காத்திருக்கலாம். பின் திடீரென்று ஒரு நாளிலோ ஒரு மணி நேரத்திலோ எல்லாம் மாறி போகும். எனவே எதிர்பார்ப்போடு நாம் வாழ வேண்டும். கவலை, மனச்சோர்வு, ஊக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை அறிக்கை மற்றும் எதிர்மறை அணுகுமுறையோடு வாழக்கூடாது. எதிர்பார்ப்போடு நாம் வாழ வேண்டும். காரணம், எதிர்பார்ப்பு அணுகுமுறையின் ஒரு பகுதியாக தேவன் அசாதாரணமாக எதையும் எந்த வேளையிலும் நாம் நம்பும்படி செய்து முடிப்பார். தேவனோடு நாம் நம்பிக்கையாக நடப்பது அதன் ஒரு பகுதி. மீண்டும் அதை யாரும் ஒரு காலம் உங்களை விட்டு எடுத்து போட முடியாது. மேலும் சில ஆசைகள், சந்தோஷங்கள், மன மகிழ்வோடு வாழப்போகிறேன் என்று நீங்கள் தீர்மானித்தால் மோசமான அணுகுமுறையோடு செத்த கிறிஸ்தவர்களாக இருக்க மாட்டீர்கள். ஒவ்வொரு வாரமும் ஆலயத்திற்கும் வீட்டிற்குமாக நடப்பீர்கள் என்றும் எதுவும் மாறாது. யாராலும் உங்கள் முழு சந்தோஷத்தை எடுத்து போடவும் முடியாது. சிலரை நீங்கள் கஷ்டப்படுத்தி இருக்கலாம், ஆனால் அது பரவாயில்லை. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயரே எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், அவர்கள் நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். நீங்கள் இளைப்படைவதை மேற்கொள்ள விரும்பினால் வழக்கமான அடிப்படையில் தேவனிடம் எப்படி ஜெபிப்பதென்று கற்றுக்கொள்ளுங்கள். இதற்கு மேல் என்னால் முடியாது என்று உணரத் தொடங்கும் வேளையில் தேவனோடு கொஞ்ச நேரம் செலவிடுங்கள். வேலை செய்து கொண்டே இனி என்னால் முடியாது என்று நீங்கள் உணர்ந்தால் குளியல் அறைக்கு போய் கதவை சாத்திக் கொண்டு உங்களோடு கூட பேசுங்கள். நான் தீர்க்கமாக சொல்கிறேன், நான் தீர்க்கமாக அழுத்தமாக சொல்ல முடியும். உங்கள் குழந்தைகள் உங்களை மோசமாக நடத்துவதாக உணர்ந்தால் வீட்டில் உள்ள குளியல் அறையில் போய் சாத்திக் கொள்ளுங்கள். உண்மையான சிங்காசனத்திற்கு நாம் அழைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுங்கள். தலையை தாழ்த்தி கண்களை மூடி குனிந்து அந்த காரியங்களுக்காக தேவனே எனக்கு உதவி செய்யும் என்று கேளுங்கள்.
வேதத்தில் தானியேலில் சொல்கிறது, சாத்தான் உன்னதமானவருடைய பரிசுத்தத்துக்கு விரோதமாக ஒடுக்க நினைப்பான். இது இப்போது சுவாரஸ்யமாக இல்லையா? தானியேல் 7:25. சாத்தான் உன்னதமானவரின் பரிசுத்தவான்களுக்கு விரோதமாக ஒடுக்க நினைப்பான். அவன் நம்மை தூரத்தள்ளி ஒதுக்க விரும்புகிறான். நம்மை சுற்றியே கஷ்டப்படுத்துவான். இது பார்ப்பதற்கு தேவனை அறியாதவர்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் ஒன்றும் பெரிதாக இருக்காது. இருண்ட இடத்தில் நாம் ஒளியாக இருக்க வேண்டும். ஏசாயாவில் சொல்கிறது, இதோ இருள் பூமியையும் கார் இருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார். நாம் கவலையாயிருக்கும் போது உங்களை நீங்களே ஒருவித ஆபத்தான இடத்தில் தள்ளுகிறீர்கள். மேலும் நான் எப்போதும் சோர்ந்து போவேன், பின் தெளிவடைந்து எல்லா கவலைகளையும் தூக்கி போட்டு முடிவில் தெளிவாகி விடுவேன். அது இப்படியும் அப்படியும் இருக்கும் தெரியுமா? சமநிலை விட்டு சமநிலை விட்டு சமநிலை விட்டு கடைசியாக அவைகள் எனக்கு வரும் முன்பாக அதன் அறிகுறிகளையும் அடையாளங்களையும் உணர கற்றுக்கொண்டேன். அதனால் முதலில் என் சந்தோஷம் பறிபோவதை நான் உணர்ந்தேன். மீண்டும் என்னை உற்சாகப்படுத்த கிறிஸ்தவர்கள் அனைவரும் திரண்டு வரும் வரை காத்திருப்பது இல்லை. தேவனுக்கு நேராக நான் அழத் தொடங்கினேன். காரணம், நான் கவலையாக இருந்தால் என் மனம், என் உணர்ச்சி, என் வாயின் வார்த்தைகள் கட்டுப்பாடின்றி போவதை நான் உணர்ந்தேன். இதற்கு ஆமேன் என்று சொல்வீர்களா? நான் கவலையாக இருக்கும்போது மோசமான தீர்மானங்களை எடுப்பேன். அநேக காரியங்களை விட்டு விடுவேன். சில வேளைகளில் நாம் அளவுக்கு மீறி செலவு செய்து சாப்பிடுவோம். நாம் இளைப்படையும் போது நீங்கள் நல்ல உணவு பழக்கத்தில் தான் இருக்கிறீர்களா? அதுவே மோசமான நாளாக இருந்தால் நீங்கள் இப்படி தொங்கவிட்டு பெரிய வாழைப்பழத்தை உரித்து சாப்பிடுவதை நான் பார்க்க முடியும். நாம் இளைப்படையும் போது சோர்ந்து போவோம், நமக்குள் வருத்தப்படுவோம், <laughs> வாழ்வில் சந்தோஷமாக இருக்க மாட்டோம். நாம் சோர்ந்திருக்கும் போது கிட்டத்தட்ட சோதனைகளை எதிர்க்க முற்பட மாட்டோம். ஆனால் அதற்கு பதில் உண்டு. நன்றி ஆண்டவரே, நமக்காக தேவன் பதில் தருவார். இதை குறித்து இன்று நான் பேசப் போகிறேன். அது தேவனின் இளைப்பாறுதல் என்று அழைக்கப்படும். அது மிகவும் அழகான இடமாக இருக்கும். மத்தேயு 11க்கு நாம் போவோம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவனின் இளைப்பாறுதல்.
வேதத்தில் ஏசாயாவிலும் மத்தேயு 11 நான் வாசிக்கிறேன். இவைகள் உண்மையில் வேதத்தில் உள்ள அழகான தேவனின் வார்த்தைகள். மத்தேயு 11:28, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இப்போது உண்மையில் இந்த வசனங்களில் நீங்கள் கவனிக்கலாம். வசனம் 28 மட்டும் இளைப்பாறுதல் குறித்து பேசவில்லை, 29 உள்ளது. ஆனால் உண்மையில் இரண்டு விதமான இளைப்பாறுதல் குறித்து பேசுகிறார். முதல் வகையான இளைப்பாறுதல் குறித்து பேசுவது ரட்சிப்பாகும். என்னிடத்தில் வாருங்கள், உங்கள் ஆத்துமாக்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன். கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் உங்கள் பாரங்கள் உங்களை விட்டு நீங்கினதை அறியலாம். உங்களுக்குள் ஒரு புத்துணர்வை உணர்வீர்கள். அநேக நாட்களுக்கு பின் இன்று மிகச்சிறந்த இரவு உறக்கம் உங்களுக்கு வரும் என்கிற நல்ல சாத்தியக்கூறு இருக்கிறது. தவிர மிக சந்தோஷமாக இருப்பீர்கள். அமைதியாகவே இருக்க முடியாது, ஆனால் நீங்கள் ஞானத்தோடு இருப்பீர்கள். அது இப்படியாக, எப்படி என்றால், ஆம், வா. எனவே முதல் இளைப்பாறுதலை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். பின் மற்றொரு வகையான இளைப்பாறுதலும் நமக்கு தேவை. இங்கு இயேசுவும் அதை குறித்து தான் பேசுகிறார். இந்த இளைப்பாறுதலோடு நாம் உலகில் வாழ்ந்தும் நம் எல்லா சூழ்நிலைகளையும் சமாளித்தும் இப்படிப்பட்ட ஜனங்களையும் சமாளித்தும் ஏமாற்றங்களையும் சந்தித்தும் மன அழுத்தங்களோடு எல்லாவற்றையும் சமாளித்தும் இதுவரை நம்மை எதுவும் வருத்தப்படுத்தவில்லை என்று இருப்பதுதான். உங்கள் சந்தோஷம் திருடப்படாமல், உங்கள் ஆரோக்கியம் கெட்டுப்போகாமல், உங்கள் நாட்கள் பாழாகாமல், வாழ்க்கை பாழாகாமல், இப்படி அநேகம் அநேகம். கிறிஸ்துவுக்குள் விசுவாசிகளாகிய நாம் இந்த உலகம் காணாத இந்த காரியங்களை நாம் காண்போம். எனவே இந்த வகையான சோகங்கள், கொந்தளிப்புகள் இருக்கும்போது அவர்கள் சோர்ந்து போவார்கள். அதை தவிர்க்க அநேக வேளைகளில் அதிலிருந்து தப்பிக்க முயற்சிப்பார்கள். ஆனால் நாம் அதை உண்மையில் எதிர்கொள்வோம். தேவன் நமக்கு பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை வாக்களிக்கவே இல்லை. ஆனால் அதை ஜெயங்கொள்வோம் என்று வாக்களிக்கிறார். வேதத்தில் ஏசாயா 40 சொல்லும்போது, கழுகுகளைப் போல் செட்டைகளை அடித்து உயரே எழும்புவார்கள். வேதத்தின் மதிப்பை நீங்கள் புரிந்து கொள்வதில்லை. அதாவது கழுகுகளின் செயல்பாடு எப்படி என்று அறிந்து கொள்ளுங்கள். அவைகள் புயலுக்கு பயந்து ஓடுவதில்லை, அதனை தனக்கு சாதகமாக்கிக் கொள்கின்றன. அவைகளுக்கு ஆழமான பார்வைகள் உண்டு. மேலும் உண்மையில் பரிசுத்த ஆவியின் உணர்வு திறன் எப்படி என்று கற்றுக்கொண்டால் தேவன் நமக்கு அவைகள் சம்பவிக்கும் என்று வாக்களித்தது புரியும். அதை ஏதோ சாதாரணமாக சொன்னதாக அர்த்தமில்லை. ஆனால் ஏதோ சம்பவிக்கப் போகிறது என்று அறிவீர்கள். அப்போது இப்படி எனக்கு தெரியாது, தேவன் அதிகமாக உங்களை ஜெபிக்க தூண்டுவார், அல்லது தேவனோடு அதிகம் செலவிட நீங்கள் உணர்வீர்கள், அல்லது தேவ ராஜ்யத்திற்கு என்று அதிகமாக பொருளாதார ரீதியில் விதைக்க தேவன் பேசலாம். அவைகள் நீங்கள் ஆயத்தப்படுவதற்குத்தான். இவைகளை நாம் உணர்வதில்லை, ஆனால் அவைகள் நாம் ஆயத்தப்படுவதற்கே. சில நாட்கள் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் ஆவியில் நிறைந்து ஜெபிப்பேன். அப்பொழுதெல்லாம் அவைகள் ஏன் என்று இந்த மூளைக்கு நிச்சயம் புரியாது. ஆனால் நான் ஆயத்தப்பட வேண்டிய ஏதோ ஒரு காரியம் நடக்கிறது என்பதை விசுவாசிக்கிறேன். எனக்கு தேவைப்படும் போது ஏற்கனவே ஆயத்தப்பட்டிருப்பது எனக்கு பதிலாகவும் வரப்போகிற பிரச்சனையை அறியவும் உதவும். சாதாரணமான இந்த இயற்கை உலகில் வாழாமல் ஆவியில் வாழ முடியும் என்பதில் மிகவும் சந்தோஷம். ஜனங்கள் கிறிஸ்துவை தெரியாமல் ஆவியில் செத்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆவி உண்டு, ஆனால் அது தேவனுக்கென்று வாழவில்லை. ஆதாம் பாவம் செய்யும் போது ஆவியில் அவன் மரித்து போனான். தேவனோடு உள்ள ஐக்கியத்தை இழந்தான். நீங்கள் மீண்டும் பிறக்கும் போது மீண்டும் தேவன் உங்களுக்குள் வந்து வாசம் செய்கிறார். அப்போது உங்கள் ஆவி தேவனோடு வந்து வாழ்கிறது. இப்படியாக தேவனின் சத்தத்துக்கு செவி கொடுத்து அவரின் வழி நடத்துதலில் நடந்து அவருக்கு அதிகமாக பயப்பட வைக்கும். ஆமென். எனவே கழுகுக்கு ஆழமான பார்வை உண்டு. நாமும் பேசுகிற விதம் இப்படி இருக்கிறது என்று நம்புகிறேன். தூரத்தில் வரப்போகிற புயலை அவைகளால் பார்க்க முடியும். இப்போது கோழி குஞ்சுகள் கோழி முற்றத்தில் இருக்கும்போது புயல் வருவதை கண்டால் அவைகளை சுற்றி இருக்கும் அழுக்குகளை உதறித்தள்ளி ஓடி மற்ற எல்லா கோழிகளோடு அதன் கூட்டில் சேர்ந்து கொள்ளும். ஆனால் கழுகு அப்படியல்ல. கழுகு அதை சமாளித்து புயலுக்காக காத்திருக்கும். இப்போது புயல் அவைகளை தாக்கியவுடன் என்ன நடக்கிறது? அவைகள் தயாராகிறது, உயரே எழும்பி பறக்கிறது, மேலே எழும்புகிறது. சுழற்றி அடித்தாலும் எந்த வகையான புயலானாலும் சூரியனுக்கு மேலே எழும்பி பறந்து கீழே உள்ள அற்ப காரியங்களை பார்க்கிறது. அவைகள் உண்மையில் உயரே மேலே எழும்பி பறக்கக்கூடியவைகள். இப்போது தேவன் நம் வாழ்வில் புயல்களை அனுமதிக்கிறார். ஆனால் நம் வாழ்வில் அவரே சோதனைகளை அனுமதிக்கிறவராய் இருக்கின்றார். அது நம்முடைய நன்மைக்கே, அதாவது நாம் உயரே எழும்பி இறுதியில் பெலத்தோடு நடப்பதற்கே. மத்தேயு 11:28 சொல்கிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். தேவனிடத்தில் நம் இருதயத்தை திறந்து கேட்டால் அவர் நம் வாழ்வில் செய்யப்போகிற காரியம் அற்புதமாக இருக்கும். இந்நாள் நன்னாளாகட்டும்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.